இந்தியாவின் அரசமைப்பு சட்டம் சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் அவருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இயற்றி அதனை அரசியல் நிர்ணய சபையில் வைத்து ஏற்கப்பட்ட தினம் இன்றைய தினம். நவம்பர் 26, 1949 தான் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டதால் இந்த தினத்தை சட்ட தினமாக, இந்திய அரசமைப்பு சட்ட தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் இன்றைக்கு இந்திய சூழலில் அன்றைக்கு இந்த சட்டம் இயற்றப்பட்ட போது RSS இந்த சட்டத்தை ஏற்கவில்லை. இது இந்தியாவினுடைய தொன்மைக்கு, நமது பாரம்பரியத்திற்கு எதிரானது என்று அன்றைய RSS பத்திரிகை ஆர்கனைசர் விமர்சனம் செய்ததை நம்மால் மறந்துவிட முடியாது. அதே போன்று இந்தியா என்பது தொன்மை வாய்ந்த ஒரு பாரத தேசம், இதற்கு மனுஸ்மிருதி தான் சட்டமாக இருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் தலைமையிலான அந்த சட்டத்தை அன்றைக்கு நிராகரித்தவர்கள் இந்த RSSஐ சேர்ந்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் வழிநடத்தக்கூடிய பாஜக அரசு அம்பேத்கர் அவர்களால் இயற்றி வழங்கப்பட்ட அனைத்து மக்களுக்குமான சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை, வேற்றுமையில் ஒற்றுமை அனைத்தையும் இன்றைக்கு சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கைகளில் பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த சட்ட தினத்தை அனைத்து அரசு அலுவலகங்களிலும் அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை வாசிக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த முயற்சி உத்தரவு என்பது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. இன்றைக்கு மக்கள் சக்தி உள்ள அனைத்து அமைப்புகளும் அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்பதற்காக முன்வர வேண்டும் என்று அனைவரையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். தீவிர வாக்காளர் திருத்தம் என்பது ஒரு குறைந்தபட்சம் ஒரு வருட காலமாவது அதற்கான நேரம் இருக்க வேண்டும். ரொம்ப குறைவான நாட்களில் 6.5 கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்காளர்களுடைய பட்டியலை சீர்பார்த்து விட முடியும் என்று தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டு அதற்காக இன்றைக்கு எடுத்த முயற்சிகளில் இன்றைக்கு 30க்கும் மேற்பட்டவர்கள் மாண்டு போயிருக்கிறார்கள். அதற்காக பணியாற்றிய பிஎல்ஓக்கள் 30க்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போன ஒரு கொடுமைதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது. இன்றைக்கு இதை வைத்து ஆட்சியை பிடிக்க முடியாத, அதிகாரத்துக்கு வர முடியாத மாநிலங்களில் இந்த SIR மூலமாக அதிகாரத்துக்கு வர முடியும் என்று திட்டமிடுகிறார்கள். அது நிச்சயமாக தமிழ்நாட்டில் பலிக்கப் போவதில்லை. அதே நேரத்தில் இதை நீதிமன்றத்தின் மூலமாகவும் எதிர்கொள்வதற்கான முயற்சிகள் நடக்கிறது. மக்கள் மன்றத்திலும் இதற்கு எதிரான கருத்துரைகள் செய்யப்பட்டாலும் போராட்டங்கள் நடந்தாலும் இந்த கணக்கெடுக்கும் பணியில இந்த வாக்காளர்களுடைய சேர்க்கக்கூடிய பணியிலும் இன்றைக்கு நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மையே இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்கிறது. தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய அந்த நிலையில எதிர்க்கட்சி தலைவரோடு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியும் இருந்த அதை மாற்றி பிரதமரும் அவர் நியமிக்கக்கூடிய ஒரு அமைச்சரும் என்று இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் நியமித்தவர் தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையராக இருக்கிற காரணத்தால் இந்த தேர்தல் ஆணையர் நடத்தக்கூடிய தேர்தல்கள் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு கேள்விக்குறி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. இதற்கு உச்சநீதிமன்றங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இதை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறோம். விரைவில் அதற்கான எதிரொலியும் நிச்சயமாக இந்தியாவில் ஏற்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஒரு நம்பிக்கையற்ற நிலையில் இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டை வழிநடத்தக்கூடிய தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் இவ்வளவு ஒரு மோசமான நிலையில் எந்த காலத்திலும் இருந்ததில்லை. பாஜக அதனுடைய நம்பகத்தன்மையை குலைத்திருக்கிறது. இது இந்தியாவுடைய தேர்தல் ஆணையமா பாஜகவின் தேர்தல் ஆணையமா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை வந்திருக்கிறது.